அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை அறம் செய விரும்பு. அறம் செய்வது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் வாழ்க்கையின் அழகு அதுவே. இன்று அதற்கான ஒரு சுவாரஸ்யமான கதையை கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஒரு நகரத்தில் ஒரு பணக்கார வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவருக்கு பெரும் சொத்துக்களும் செல்வமும் இருந்தது. ஆனால் அவர் எப்போதும் சிந்திப்பார், என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, ஆனால் என் வாழ்க்கை ஏன் வெறுமையாக தோன்றுகிறது? ஒரு நாள் அவர் தனது வியாபார வேலைக்காக கிராமம் சென்றார். அங்கு ஒரு வயதான விவசாயி வயலில் கடுமையாக உழைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் மதிய வேளையில் சாப்பிட ஒன்றுமில்லை. வியாபாரி தன் உணவுப் பெட்டியை எடுத்துக்கொண்டு அந்த விவசாயியுடன் பகிர்ந்து சாப்பிட்டார். விவசாயியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவர் சொன்னார், ஐயா, நீங்கள்தான் எனக்கு இன்று உயிரை கொடுத்தவராய் உள்ளீர்கள். இந்த உதவி நான் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். அந்தச் சொற்கள் வியாபாரியின் மனதை பதறச் செய்தன. அன்றிலிருந்து அவர் தன் செல்வத்தை தனக்காக மட்டும் வைத்துக் கொள்ளாமல் ஏழைகளுக்கும் உதவி செய்யத் தொடங்கினார். அவருக்கு பிறகு ஒரு விஷயம் புரிந்தது. சொத்து, பணம் எல்லாம் தற்காலிகம். ஆனால் அறம் செய்வதில்தான் வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷம் இருக்கிறது. அன்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், நாம் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும், எவ்வளவு செல்வம் வைத்திருந்தாலும், பிறருக்கு உதவி செய்தால்தான் நம் வாழ்க்கை முழுமையாகும். சிறிய உதவி கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றிவிடும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.